பரிசீலிக்கும். அன்னைக்கு தான் போட்டாங்க, சிபிஎஸ் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எதுக்கு ஒரு குழுவை போட்டிருக்கீங்க? யாரை ஏமாத்துறதுக்கு இந்த குழு? இந்த குழுவை அதிகாரமற்ற குழுவாக போட்டோஜியா அறிவிக்கிறது. அதிகாரமற்ற குழுவாக போட்டோஜியா அறிவிக்கின்றது. உங்களால் எழுத்துப்பூர்வமான மினிட்ஸ் இருந்தா எடுத்து பாருங்க. நாங்க இப்ப வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்தினா மினிட்ஸ், ஒரு கூட்டம் நடத்தினா கூட மினிட்ஸ் வச்சுப்போம். அன்னைக்கு நடந்த மூன்று அமைச்சர்கள் யாரு? இதே எ.வ. வேலு, அன்பில் மகேஷ், முத்துசாமி அமைச்சர், மூன்று அமைச்சர்கள் இருந்த அந்த பேச்சுவார்த்தையில இவ்வளவு கோரிக்கைகளை நாங்க கொடுக்கிறோம். காரணத்தினால் பெண் மனச்சலோட விஷமருந்தி 6 நாள் இதுல ஐசியூல இருந்தாங்க. பொழைக்கல, காப்பாற்ற முடியல, இறந்து போயிட்டாங்க. இந்த குடும்பத்துக்கு சட்டமன்ற நிகழ்ச்சி நடத்துறீங்களே, உங்களுடைய வருவாய் கிராமங்கள்ல இன்னைக்கு வருவாய் கிராமத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு ஊழியருக்கு உங்களால் அஞ்சலி செலுத்த முடிஞ்சுச்சா? நான் கேட்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? அந்த சட்டமன்ற உறுப்பினர் உங்களுக்கு பதிவு பண்ணலையா? இந்த மாதிரி எத்துணை ஊழியர்கள் உட்கார்ந்த இடத்துல சீட்ல இறந்து போற ஊழியர்கள் காலி பணியிடத்தை நிரப்புவதற்காக இன்னைக்கு 4 வருஷம் 5 வருஷமா நீங்க வந்த பின்னாடி இருந்து பணியை பார்த்து பார்த்து அலுவலர்கள் கொடுக்கக்கூடிய டார்ச்சரை தாங்க முடியாம சீட்டோட சீட்டா மண்ணாகி போகக்கூடிய ஊழியர்களை பற்றி ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களுக்கு மனம் இல்லையா? சொல்றாரு. உங்களால தைரியம் இருந்தா அந்த கூட்டணியை விட்டு வெளியே வா சொல்றாரு. இவர் சொல்றாரு, நீங்களும் பிஜேபியோட தான் கூட்டணி இருந்தீங்கன்னு சொல்றாரு. நான் கேட்கிறேன், ரெண்டு பேரும் இருந்திருந்தா தமிழ்நாடை குட்டிச்சவரா ஆக்கிட்டீங்க, இதுல ஒண்ணும் பெரிய பிரச்சனை இல்லை, ஆக்கிட்டீங்க. ஆனா ஊழியர்களுடைய பிரச்சனை காலி பணியிடத்தை நிரப்புறேன்னு சொன்னீங்க, அதை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 3/10/2024, 5/6 தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கத்தினுடைய முதல் மாநில மாநாடு கரூர் மாவட்டத்தில் நடத்துறோம். 3ஆம் தேதி எங்களை பேச்சுவார்த்தைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமை செயலாளர் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறாங்க. போனோம், பேச்சுவார்த்தைக்கு நாங்க போனோம். போகும்போது அவர் சொல்றாருங்க, நமக்கு எவ்வளவு ஆபத்து இருக்குன்னு மட்டும் பாருங்க, இப்ப சரண்டர் கொடுத்துருவாரு, டிஏ அறிவிக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் கிட்ட நாம எல்லாம் அறிக்கையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க. ஆனா அவங்களுக்கு உண்டான ஓய்வூதியத்தை அவங்களே எழுதி எடுத்துக்குவாங்க, கொடுத்துருக்கோம். தலைமை செயலாளர் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாரு, மதியம் 3 மணிக்கு கூப்பிட்டாரு, போனோம். அவர் சொல்றாரு, ஏங்க, தமிழ்நாட்டில் இப்ப வரைக்கும் உங்களுக்கு சம்பளத்தை மட்டுமாவது மாசம் மாசம் கொடுக்குறோம்ல, சந்தோஷமா வாங்கிக்கோங்க. கேரளாவை பாருங்க, 50,000 ரூபாய் சம்பளம் அதிகமாக பெறுபவர்களுக்கு 2 முறை நாங்கள் பிரித்து சம்பளத்தை கொடுக்குறோம். தெலுங்கானாவை பாருங்க, 2 மாசத்துக்கு ஒரு தடவை சம்பளம் கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் சம்பளமாவது கரெக்டா கொடுக்குறோமே என்று சொல்லி நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு கேட்கிறாரு. என்னங்க ஆபத்து இருக்கிறதுல? அப்ப நீங்கள் சொல்லக்கூடிய மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் எல்லாம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை என்று சொல்லக்கூடிய அரசாங்கம் சட்டமன்றத்திலே தேர்தல் காலத்தில் இன்றைக்கு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்து வரக்கூடிய ஆண்டுக்கு 41,634,096,000 கோடி ரூபாய் பற்றாக்குறை பட்ஜெட் போட்டிருக்கிற காரணத்தினால் சம்பளத்தோடு நீங்கள் பிக்ஸ் பண்ணி பாருங்க, சம்பளத்தோடு பிக்ஸ் பண்ணி பாருங்க. உண்மை தெரிஞ்சுதா? கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு வந்து உட்கார்ந்துருக்கீங்களா? கேள்வியை கேட்கின்றோம். இன்னைக்கு தமிழக அரசாங்கத்திடம் கேள்வியை கேட்கின்றோம். அது அல்ல, இன்றைக்கு இன்னும் சொல்றாங்க ஆபத்து இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஊழியர்களை இன்னைக்கு என்ன பண்றீங்கன்னு கேட்கிறோம். பதில் இல்ல. புதிய பென்ஷன் திட்டம் ஏன் ரத்து பண்ண முடியலன்னு இன்னைக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் இன்னைக்கு நமக்கு பதிவு பண்ணிட்டு போனாரு. அதுக்கும் வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்றதுக்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொருளாதார நிபுணர்களை கொண்ட ஒரு குழுவை நியமித்திருக்கிறார். அது தெரியுமா நமக்கு? பொருளாதார நிபுணர்களை கொண்ட ஒரு குழுவை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நியமித்திருக்கிறார். அந்த குழு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யாரெல்லாம் அந்த குழுவில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த போட்டோஜியோ அமைப்பு இன்னும் எப்படிப்பட்ட போராட்டங்களை கையில் எடுக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அந்த குழுவுல ரகுராம் ராஜன் தெரியுதுங்களா? ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருந்த ரகுராம் ராஜன் ஒரு பொருளாதார நிபுணரை ஒரு 5 பேர் கொண்ட குழுவிலே ஒருவர். எஸ்தர் டஃபோலா, ஜான் த்ரே என்ற இருவரும் அமெரிக்காவிலே மிகப்பெரிய பொருளாதார நிபுணர்களாக ஒரு பேராசிரியர்களாக பணிபுரியக்கூடியவர்கள். வறுமையையும் ஏழ்மையையும் ஒழிக்கக்கூடிய இடத்திலே அவர்களை பணியமர்த்தியிருக்கிறார்கள். அவரை அழைத்திருக்கின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இன்னொருத்தர் அரவிந்த் சுப்பிரமணியன், இந்திய அரசினுடைய தலைவர், பொருளாதார நிபுணராக ஆல்ரெடி இந்தியாவில் இருந்தவர், அவர் ஒரு குழுவினுடைய பொறுப்பாளராக நியமித்திருக்கிறார்கள். இன்னொருத்தர் சொன்ன வேதனையா இருக்கும் உங்களுக்கு, எல் நாராயணன். எல் நாராயணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்திருக்கின்றார். ஊரக வளர்ச்சித்துறையிலே திட்ட அலுவலராக பணியாற்றி இருக்கின்றார். 2003 2004ஆம் ஆண்டிலே வாஜ்பாய் அவர்கள் பாரத பிரதமராக இருந்த பொழுது அவருக்கு பொருளாதார ஆலோசனைகளை சொல்லி இருக்கின்றார்.